குருவே சரணம் சரணம்.
ஆனந்தம் பொங்கட்டும். வணக்கங்க மாஸ்டர். ஒரு சில சந்தேகங்கள் மாஸ்டர். இப்போ நியர்பை டெலிவரி டைமில் இருக்கேங்க மாஸ்டர். ஸோ ஒய்ஃப்க்கு முப்பத்தேழு வாரம் முடிஞ்சு முப்பத்தெட்டு வாரம் முடிகிற நிலமையில் இருக்குங்க மாஸ்டர். ரீசெண்டாக ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணோம். தலை இறங்கியிருக்கு, எப்போ வேணால் வலி பிடிக்கலான்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருந்தாங்க மாஸ்டர். இந்த மாதிரி பிஃபோர் டெலிவரி, இந்த மாதிரி இந்த ஒரு இன்பிட்வீன் டைமில் பிஃபோர் டெலிவரி, ஆஃப்டர் டெலிவரி, இந்த ஒரு மிடில் டைமில் வந்து என்ன என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நடவடிக்கை ஆர் என்ன மாதிரி நம்ம நடவடிக்கைகள்லாம் எடுக்கணுன்றது ஒரு சிறிய குழப்பங்க மாஸ்டர். அது பற்றி கேட்கணும் தாங்க மாஸ்டர் இந்த வாய்ஸ் மெசேஜ். இல்லை குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நம்ம அந்த தொப்புள் கொடி கேட்குறதா இருக்கட்டும், இல்லை அது எப்படிங்க மாஸ்டர் நஞ்சு கொடிலாம் நம்ம கேட்கலாங்களா, இல்லை அது அது தேவையில்லாத ஒன்றா, இல்லை வந்து தொப்புள் கொடியோட போதுங்களா, அந்த அந்த ஒரு சந்தேகங்க மாஸ்டர். அப்புறம் குழந்தை இருக்கிற இடத்துல, குழந்தை தூங்குற இடம், இல்லை குழந்தை இருக்கிற இடம் இடத்துல வந்து நம்ம ஆத்ம சக்கரா இல்லை ஞான பாடல்கள் இதெல்லாம் ஒலிக்கலாங்களா மாஸ்டர்? இது பற்றி ஒரு சந்தேகங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர். ஆனந்தம் பொங்கட்டும்.
தம்பி, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் அலோபதியில் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அந்த டேட்டில் ஹாஸ்பிட்டல் வர சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே தான் நடக்க போகுது. அவங்க என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதான் பண்ண போகிறாங்க. குழந்தையோட வெயிட் கம்மியாக இருந்தால் நார்மல் டெலிவரி வரப்போகுது. இல்லை இன்ஜெக்ஷனோ சத்து மாத்திரை கற்று சாப்பிட்டுக்கிட்டு வெயிட் அதிகமாக இருந்ததுன்னா நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு வழியில் சிசேரியன் பண்ண போகிறாங்க. அதுதான் அவங்களோட இது. அதுக்கப்புறம் தொப்புள் கொடி, தொப்புள் கொடியை எடுத்து நீங்கள் கொஞ்சம் தாயத்தில் போட்டு குழந்தையோட இடுப்பில் கட்டி விட்ருவாங்க. அது தொலையாமல் இருக்கும். பின்னால் அந்த குழந்தைக்கு எந்த ஒரு நோய்னாலும் சரி அதை கொஞ்சோண்டு எடுத்து பாலில் போட்டு கொடுத்தா அந்த குழந்தைக்கு அந்த நோய் சரியாக இம்யூனிட்டி போடுறதுக்காக. அது இப்போ கவர்மெண்ட்லேயே செய்கிறாங்க. நீங்கள் ஒரு லட்ச ரூபா ஐம்பது ஏதோ பணம் கட்ட சொல்லுவாங்க. அந்த தொப்புள் கொடி எடுத்து நாங்கள் பத்திரமா வச்சுருப்போம். எப்போ உங்கள் அந்த குழந்தைக்கு என்ன நோய் வந்தாலும் சரி நீங்கள் வந்தீங்கன்னா அதிலேருந்து நாங்கள் உங்களுக்கு வைத்தியம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கு அதை சேமித்து வைப்போம் பாதுகாப்பாக. அதுக்கு ஏதோ பணம் கட்ட சொல்லி கேட்குறாங்க. அதையும் அவங்க கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அது உங்கள் கையில் கொடுக்குறாங்களா என்னென்னு தெரியல. அலோபதி இப்போ இதை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் தர மாட்டாங்க. இல்லை நாங்கள் தான் வச்சுருப்போம், அதுக்கு நீங்கள் பணம் கட்டணும்பாங்க. ஒரு சில டாக்டர்ஸ் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ப்ரிகாஷன்லாம் நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நம்மளால் ஒன்றும் குழந்தை பிறகு நம்ம என்ன இதை ஃபாலோ பண்ணுறோமோ அதை பண்ணிக்கோங்க. அந்த டேட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறது, சாப்பிட்றது, ரெஸ்ட் எடுக்கிறது, மன உளைச்சல் இல்லாமல் பார்த்துக்கிறது, இந்த மாதிரி பார்த்துக்குங்க. அவ்வளோதான். அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் குழந்தை வந்து ஞானப்பாடலை, குழந்தை வந்து வயிற்றில் இருக்கும்போது ஆறு மாதத்துலேருந்தே அதெல்லாம் நல்ல விஷயங்கள் நீங்கள் வந்து பேசுகிறது, நல்ல விஷயங்கள் கேட்கறது, இதெல்லாம் தாய் பண்ணியிருந்தாங்கன்னா அது குழந்தைக்கு ஊடுருவும்.
பிறந்ததுக்கப்புறமும் நீங்கள் ஞான பாடல் கேட்குற சமாச்சாரம் அந்த குழந்தைக்கு எல்லாமே வேலை செய்யும், உள்ளே போகும், ஐம்புலனும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அதனால் பாடல் போடுறதெல்லாம் நல்லது தான். ஆத்ம சக்கரம் ஒட்டி வச்சுக்கிறது நல்லது தான். இந்த குழந்தைங்க வந்து விருக்கு விருக்குன்னு பயந்துக்கும். அது வந்து கர்ப்பப்பையில் இருட்டில் அப்படி தண்ணிக்குள்ளேயே இருந்துட்டு வெளியே வந்தனால எந்த ஒரு புலன் மூலியமாக போகக்கூடிய எல்லாமே அது விரு பயப்படும். அடிக்கடி குழந்தை வந்து பயப்படும், விருக்கு விருக்குன்னு சிலுத்துக்கும், அதை பார்க்க முடியும். அது கொஞ்சம் சூடாக ஏதாவது போட்டாலும் ஜில்லுன்னு காற்று அடித்தா ஏதோ சத்தம் வந்தாலும் எது மேலே அமைதியாக இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே அது வந்து ஒரு சில இது உண்டாக்கும். அதுக்காக தான் அந்த காலத்தில் வந்து நம்ம தொட்டிலில் வந்து மான் கொம்பில் தொட்டில் கட்டி போடுவாங்க. ஒரு சில மந்திரங்கள் அடங்கிய அந்த புத்தகங்கள்லாம் கட்டுவாங்க. நிறைய ஃபார்மாலிட்டிஸ், விளக்குமாறு செருப்பு அடியில் போடுவாங்க. அது மாதிரிலாம் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் பெரியவங்க கையாண்டாங்க. ஒன்லி சயின்ஸ் இருந்தது, மூடநம்பிக்கை நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டோம். அது வந்து உங்கள் குடும்ப சூழலுக்கு ஏற்றாப்புல உங்கள் மனைவி ஒத்துக்கணும், உங்கள் மாமனார் மாமியார் ஒத்துக்கணும், தாய் தகப்பன் ஒத்துக்கணும். அந்த கூட குடும்பத்தோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி குடும்ப சிக்கல் வராமல் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதில் இருக்க சயின்ஸ் அவங்களுக்கு எடுத்து சொல்லி அதை பழசை ஃபாலோ பண்ண சொன்னாலும் சரி, இல்லை வயதானவங்க யாராவது இருந்தால் அதை ஃபாலோ பண்ணால் அதை அனுமதிங்க. இல்லை மாடர்ன் டெக்னாலஜியெல்லாம் எதுவுமே அனுமதிக்க மாட்டாங்கனால நீங்கள் அந்த மாதிரி ஸ்ரீ சக்கரம், ஆத்ம சக்கரத்தை நீங்கள் அதை பேஸ் பண்ணி வச்சிங்கன்னா அது உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணும். நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?